அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மனிதர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விஷயங்கள். சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 4 விஷயங்கள் மனிதனுக்கு மகிழ்ச்சியை தரும். ஒன்று, நல்ல மனைவி. இரண்டாவது, விசாலமான வீடு. மூன்றாவதாக, நல்ல பக்கத்து வீட்டுக்காரர். நான்காவதாக, நல்ல வாகனம். இந்த செய்தி ஸஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே 4032 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனின் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக படைக்கப்பட்ட உறவே மனைவி என்கின்ற உறவுதான். இன்னும் நீங்கள் அவர்களிடம் நிம்மதி பெறுவதற்குரிய உங்கள் மனைவியரை உங்களிலிருந்து படைத்திருப்பது, உங்களிலிருந்தே உங்களுக்காக அவன் படைத்திருப்பதும் அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் உள்ளதுதான். உங்களிடையே பிரியத்தையும் உவப்பையும் கிருபையையும் உண்டாக்கியிருப்பது அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். சிந்தித்து உணரக்கூடிய சமூகத்திற்கு நிச்சயமாக இதிலே நல்ல பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் 30 வசனம் 21 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு அமையக்கூடிய மனைவி அவர் நிம்மதி வருகின்ற வகையிலே தன்னுடைய நடவடிக்கைகளை அமைத்து கொள்ள வேண்டும். அப்படி அமைத்து கொள்கின்ற போது அவர் மனைவியிடத்திலிருந்து நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். விசாலமான வீடு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குர்ஆனிலே உங்கள் வீடுகளை அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதி தருவதாக அமைத்தான் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 16 சூரத்து நஹல் வசனம் 80 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை அடிப்படையாக வைத்து அல்லாஹு தாலா அங்க தூய்மை செய்து முடித்ததற்கு பின்பாக அங்க தூய்மையினுடைய இடையே சில பிரார்த்தனைகளை பிரார்த்தித்திருக்கிறார்கள். வாழ்வாதாரத்தில் அபிவிருத்தியை கேட்பதற்கு முன்னால் இல்லத்தில், அதாவது வீட்டில் விசாலத்தை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு பிரார்த்தித்திருக்கிறார்கள். யா அல்லாஹ், என் பாவத்தை மன்னித்து விடுவாயாக, என் வீட்டை விசாலமாக்குவாயாக, என் வாழ்வாதாரத்தில் அபிவிருத்தி செய்வாயாக என்று பிரார்த்தித்த அந்த செய்தி நசாயி என்ற நூலின் சுனனுல் குபுரா என்கின்ற அந்த பகுதியிலே 9908 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து நல்ல அண்டை வீட்டார் அமைவது மனிதர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அபூ ராஃபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடத்திலே என்னுடைய வீட்டை 400 பொற்காசுகளுக்கு விலைக்கு கேட்டார்கள். அப்போது நான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்மையில் இருப்பதனால் நான் என்ன செய்து கொள்வது என்று கேட்டேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சஅத் பின் அபி வக்காஸ் அவர் உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கிறார், எனவே அவருக்குத்தான் அதிக உரிமை இருக்கிறது என்று கூறி அவர் கேட்ட விலைக்கு, அவர் ஒரு நியாயமான விலைக்கு கேட்டார், அந்த விலைக்கு கொடுக்குமாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஆலோசனை கூறினார்கள் என்கின்ற செய்தி சஹீஹுல் புகாரியிலே 6978 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து நல்ல வாகனம் அமைவது. நல்ல வாகனம் என்றால் நாம் அதை சரியாக பராமரிக்கும் போது நமக்கு அது நல்ல பயன் தருகிறது. நம்முடைய பயணங்களை இலகுவாக்குவது, நாம் செல்கின்ற இலக்கை விரைவாக அடைவதற்கு உதவியாக இருக்கிறது. அதே தீய வாகனம் என்று சொன்னால் மேற்கூறிய அம்சங்களுக்கு நேர் எதிராக அமைவதாகும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த 4 விஷயங்களும் அவர்களுக்கு சரியாக அமைந்தது என்று சொன்னால் வாழ்வியல் மகிழ்ச்சிக்குரியதாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.